முதலாவது இங்க பாருங்க, நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு முன்னுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அதை கேளுங்க. நீங்கள் இயேசு மேலே கண்ணை வச்சு நடந்தீங்கன்னா நீங்கள் செம்மையாக நடப்பீங்க. அவர் மேலே கண்ணை வச்சு வைக்கிறத நீங்கள் தவறிட்டீங்க, எல்லாமே ப்ராப்ளம் ஆயிரும் அப்படின்வாங்க. அதை கண்ணை வைக்கிறதுல அவரை நம்பி செயல்படுறது. சில பேர் நான் ஆண்டவரே தான் நம்பியிருக்கேன், நான் ஆண்டவரே தான் பார்க்குறேன், ஆனால் அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். அந்த எனக்கு புரியல அது என்ன மாதிரி ஆண்டவர் மேலே பார்த்தாங்கன்னு. எப்போதுமே நான் ஆண்டவர் பார்க்குறோம், ஆண்டவரை தான் பார்க்குறோம், ஆண்டவர் தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னா, ஆனால் அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு புரியல, என்ன மாதிரி நம்பிக்கை புரியுதானே சொல்கிறேனே. பேதுரு இயேசு கிறிஸ்துவ முதலாவது இங்கே பாருங்க, நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு முன்னுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அதை கேளுங்க. அவர் என்ன சொல்கிறாரு அதை கேட்டு நீங்கள் செயல்படும் போது தான் அது நடக்கும். நான் ஆண்டவரே பார்க்குறேன்னா அவரும் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். புரியுதா? புரியுதா? ஆண்டவரை பார்க்கும்போது தான் நீங்கள் என்ன செய்யணும்? அவர்கிட்ட பேசணும். அவர் சொன்னதை நீங்கள் நம்பி உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கணும். ஆண்டவரே நீங்கள் சொன்னீங்களே இந்த காரியம், இப்போ ஜோஷா சாஸ்தினார், நான் அதை பேசின நடந்துச்சு. அதை அவர்கிட்ட நான் ஒரு காடியை நிப்பாட்டி வச்சுட்டு காடிக்கு வெளியில் போய் முட்டிக்கால் போட்டு ஆண்டவரே அப்படின்லாம் செய்யலை. இல்லை காடி ஓட்டும் பொழுது கண்ணை மூடிக்கிட்டு ஆண்டவரே அது கதையாயிரும். அப்புறம் சும்மாவே ஆண்டவரே நான் இன்றைக்கி பிஸ்னஸ் ரொம்ப டவுனாக இருக்குது, என்னாச்சும் பண்ணுவீங்க, பண்ணிடுவீங்க, டன் அப்படின்னு போகும்போது டக்கு டக்குன்னு அடுத்த காரியம் நடக்க ஆரம்பிக்கும்.